அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவின் இரும்பு மனிதன் சொல்லக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் பற்றி TNPSCல கேட்கப்பட்ட வினாக்கள் தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய முழு வரலாறையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இவங்களை பற்றி நீங்கள் புக்கில் தேடினீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஷயங்கள் தான் இருக்கும். இவங்களை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்களை பற்றி வினாக்கள் TNPSCல கேட்டாங்கன்னா நான் அதை கரெக்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து இதே மாதிரி வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதே மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து வரணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேவா? சர்தார் வல்லபாய் பட்டேல், ஓகே, இவங்க பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாடியாட் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் பிறந்திருப்பாங்க. எந்த ஆண்டு பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1875. ஓகே, எப்போ இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1950. நாம் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் தலைவர்களுடைய பிறந்த ஆண்டாது, அதாவது அந்த ஆண்டுகள் பிறந்த இறந்த அந்த ஆண்டுகளாவது தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஓகே, இவங்க பிறந்த டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறந்த நாளை தான் நாம் வந்து தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடிட்டு வர்றோம். அதாவது 2014 இருந்து இவங்களுடைய பிறந்த நாளை வந்து தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடுறோம். ஓகே, இவங்க பிறந்த டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31. ஓகே, 31 அக்டோபர் 1875 பிறந்திருப்பாங்க. இறந்த டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 டிசம்பர். ஓகே, 15 டிசம்பர் 1950 இறந்திருப்பாங்க. ஓகே, இவர் தான் இந்தியாவோட முதல் துணை பிரதமர். ஓகேவா, இந்தியாவின் முதல் துணை பிரதமர். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர். ஓகே, நமக்கு எல்லாமே தெரியும். இந்தியாவின் முதல் பிரதமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேவா, நேரு தான் முதல் பிரதமர். ஸோ அவருடைய பிறந்த நாளுக்கும் இவருடைய பிறந்த நாளுக்கும் ஒரு சின்ன லிங்க் இருக்கு. ஓகேவா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயர் பார்த்தீங்கன்னா இவங்கலேருந்து ஒரு 14 வயசு அவங்க சின்னவங்க. ஓகேவா, 14 வயசுனா நீங்கள் இந்த 14 நீங்கள் இப்படி கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 1889 பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜவஹர்லால் நேரு பிறந்திருப்பாங்க. இறந்தது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், இவங்களிருந்து ஒரு 14 ஆண்டுகள் கழித்து இறந்திருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1964 இறந்திருப்பாங்க. ஓகே, இப்படி ரெண்டு விஷயங்களையும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிரதமர், இவர் வந்து துணை பிரதமர். இப்படி உள்ளவங்களை நீங்கள் லிங்க் பண்ணி இப்படி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே மறக்காது, மைண்டில் லைஃப் லாங் இருக்கும். ஓகேவா, அதனால தான் இதை நான் சொன்னேன். ஓகேவா, இவங்களுடைய பெற்றோர் சர்தார் வல்லபாய் பட்டேலோட பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அப்பா பார்த்தீங்கன்னா ஜாவர் பாய். ஓகேவா, ஜாவர் பாய் பட்டேல். அம்மா பார்த்தீங்கன்னா லட்பா. இவருடைய பள்ளி படிப்பு எல்லாமே குஜராத்தில் தான் முடிச்சிருப்பாரு. அதற்கப்புறமா அதாவது 22 வயசுல தான் இவர் வந்து இவருடைய பள்ளி படிப்பை முடிச்சதா சொல்றாங்க. 1910 லா படிக்கிறதுக்காக இங்கிலாந்து போயிருப்பாங்க. ஓகேவா, அதுக்கப்புறம் இவருடைய அரசியல் பயணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் பயணம், ஓகே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1918 வந்து கேதா சத்தியாகிரகம். ஓகேவா, கேதா இல்லைன்னா கேடான்னு சொல்லுவாங்க. ஓகே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. ஓகே, இந்த பகுதியில் நடந்த சத்தியாகிரகத்தில் காந்தி அடிகளோட சேர்ந்து இவர் வந்து ஈடுபட்டிருப்பார். ஓகேவா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கேதா சத்தியாகிரகத்தில் காந்தியோட சேர்ந்து வல்லபாய் படேல் அவர்கள் வந்து இணைஞ்சிருப்பார். ஸோ இதுதான் அவருடைய முதல் அரசியல் பயணம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதற்கப்புறமா இவர் பார்த்தீங்கன்னா அப்பவுமே காங்கிரஸில் இணைஞ்சிட்டாரு. ஓகே, அதற்கப்புறமா இவர் வந்து இவருடைய தலைமையில் என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1921 நடந்த அகமதாபாத்தில் நடந்த காங்கிரஸ் கூட்டம். ஓகேவா, காங்கிரஸ் ஆண்டு கூட்டம் நடக்கும். ஸோ அந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு வரவேற்பு குழுவோட தலைவர் இவர் தான். ஓகேவா, இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்க வாய்ப்புகள் கம்மி தான், இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா, இவர் தான் வரவேற்பு குழுவோட தலைவர். ஓகே, 1921 அகமதாபாத்தில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தோட வரவேற்பு குழுவோட தலைவர். ஓகே, அதாவது இந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு யார் தலைமை தாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹக்கீம் அஜ்மல் கான் அப்படிங்கிறவங்க தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. ஓகே, 1921 நடந்த அகமதாபாத் காங்கிரஸ் கூட்டத்துக்கு தலைமை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹக்கீம் அஜ்மல் கான். நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் பார்த்தீங்கன்னா வரவேற்பு குழுவோட தலைவர். ஓகேவா, ஓகே, இதுலேயே இன்னொரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டம், ஓகே, இந்த கூட்டத்துக்கு யார் ஆக்சுவலாக தலைமை தாங்க இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ். ஓகேவா, சித்தரஞ்சன் தாஸ் தான் தலைமை தாங்க இருந்தாங்க. பட் அவங்க ஜெயிலுக்கு போனதால ஹக்கீம் அஜ்மல் கான் வந்து அந்த கூட்டத்துக்கு தலைமை ஏற்றிருப்பாங்க. ஓகே, இதெல்லாமே கூடுதல் விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா 1924. ஓகே, 24ல இருந்து 28 வரை. ஓகே, 28 வரை குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் நகரத்தோட முனிசிபல், ஓகேவா, நம்ம தமிழில் பார்த்துருப்போம். அதாவது தமிழ்நாட்டு தலைவர்கள் பற்றி பார்க்கும்போது பெரியார் பார்த்தீங்கன்னா ஈரோடு முனிசிபலோட தலைவராக இருந்திருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா அகமதாபாத் முனிசிபல் அதோட தலைவராக இருந்திருப்பார். ஓகே, ராஜாஜி பார்த்தீங்கன்னா சேலம் முனிசிபலோட தலைவராக இருந்திருப்பார், அதாவது நகராட்சியோட தலைவர். ஸோ அதே மாதிரி தான் இவர் பார்த்தீங்கன்னா 24 to 28 காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா அகமதாபாத், அதாவது குஜராத்தில் இருக்கக்கூடிய அகமதாபாத் நகரோட முனிசிபல் தலைவராக இவர் இருந்திருப்பார். ஓகே, அதற்கப்புறமா 1927 இந்த காலகட்டம், இதுக்கு இடையில 1927 பர்தோலி சத்தியாகிரகம் முக்கியமான விஷயம். ஏன்னா இதுதான் அவருடைய தலைமையில் நடந்த ஒரு மிகப்பெரிய சத்தியாகிரகம்னு சொல்லலாம். பர்தோலி சத்தியாகிரகம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகே, இந்த இடத்துல தான் இவருக்கு வந்து சர்தார் அப்படிங்கக்கூடிய பட்டம் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா, இதிலே பட்டம் கொடுத்தது யார் அப்படிங்கிறதுலே ஒரு 3 விதமான கருத்து இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா பர்தோலி விவசாயிகள் தான் இவங்களுக்கு பட்டம் கொடுத்தாங்க, சர்தார் அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல காந்தி அவர்கள் தான் இவருக்கு வந்து சர்தார் அப்படிங்கக்கூடிய பட்டம் கொடுத்ததா சொல்கிறாங்க. இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா பர்தோலியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே சேர்ந்து தான் இவருக்கு சர்தார் அப்படிங்கக்கூடிய பட்டம் கொடுத்ததா சொல்கிறாங்க. ஓகேவா, பல விதமான கருத்துக்கள் இருக்குது. அதற்கு அப்புறமா முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1931. ஓகே, 1921 வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் 1931 கராச்சியில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு இவர் தான் தலைமை ஏற்றிருப்பார். ஓகே, 1931 கராச்சியில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு இவர் தான் தலைமை ஏற்றிருப்பார். ஸோ இதற்கு அப்புறமா அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்திருக்கும், அதாவது முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரம் வந்திருக்கும். சுதந்திரத்துக்கு அப்புறமா இவர் தான் முதல் துணை பிரதமராக ஆயிருப்பார். அது மட்டும் இல்லாமல் முதல் உள்துறை அமைச்சராக இவர் இருந்திருப்பார். ஸோ இவருடைய காலகட்டங்களில் தான் இந்தியா வந்து ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக மாற்றிருப்பாங்க. இதற்கு முன்னால் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாகாணங்களாக இருந்தது. 11 ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ண 11 மாகாணங்கள், அது தவிர ஒரு 566 சுதேச அரசுகள் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே ஒருங்கிணைத்து இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ அதனால தான் இவர் வந்து இந்தியாவின் இரும்பு மனிதன் சொல்லுவோம், இந்தியாவின் பீஸ்மார்க்னு சொல்லுவோம். ஓகேவா? இனிமேல் இவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள், இவர் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாத்தையுமே வினாக்கள் வடிவில் பார்க்கலாம். முதல் வினா, இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. இந்தியாவின் இரும்பு மனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். வினாயன் 2, இந்தியாவின் பிஸ்மார்க், ஓகேவா, இல்லை பீஸ்மார்க்னு சொல்லுவாங்க. இந்தியாவின் பிஸ்மார்க் என்று அழைக்கப்பட்ட சிறந்த இந்திய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்த பீஸ்மார்க் இல்லைன்னா பிஸ்மார்க்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனியை சேர்ந்த ஒரு அரசியல்வாதி. ஓகே, அவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மனியோட அயன்மேன் சொல்லுவாங்க. அதாவது அங்கே ஜெர்மனியோட இரும்பு மனிதன் சொல்லுவார். அவருமே பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்த ஜெர்மனி வர்றதுக்கு முக்கியமாக அங்கே பாடுபட்டார். அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சுதேச அரசுகளை எல்லாத்தையுமே ஒருங்கிணைந்து இந்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியை கொண்டு வந்தார். அதனால தான் இவரை வந்து இந்தியாவின் பீஸ்மார்க் அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது வினா, இந்தியாவின் பீஸ்மார்க் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்கிறாங்க. ஓகே, நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். பீஸ்மார்க்னா நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேவல் பிரபு. ஓகே, இவர் தான் இவரை வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல இந்தியாவின் பீஸ்மார்க் அப்படின்னு சொல்லியிருப்பார். வினாயன் 4, அனைத்திந்திய பணியாளர்களின் தந்தை என்று போற்றப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல், அதாவது father of all India services. Okay, இது ரிலேட்டடாக இன்னொரு கொஸ்டின், கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேவா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய குடிமை பணிகள் தினம். ஓகேவா, இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தான். தேசிய குடிமை பணிகள், அதாவது இந்த தேசிய, அதாவது இந்திய பணியாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த IAS IPS. So இவங்களை வந்து கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேசிய குடிமை பணிகள் தினம் அப்படின்னு ஒன்று கொண்டாடிட்டு வரோம். எந்த டேட்டில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21. ஓகே, இந்த டேட்டுக்கும் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கும் ஒரு லிங்க் இருக்குது. என்ன லிங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1947 பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இதே டேட்டில் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்துருப்பார். ஓகேவா, யாருக்கு முன்னால் ஸ்பீச் கொடுத்துருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேசிய குடிமை பணிகள்னு சொல்லக்கூடிய பணிக்கு தேர்வு செய்வாங்க பார்த்தீங்களா, அங்கே அது மட்டும் இல்லாமல் இந்த பணிக்கு தேர்வு செய்யக்கூடிய நபர்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, ட்ரைனிங் ஆஃபீஸர்ஸ். ஸோ அவங்க முன்னால் பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல் வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. ஓகேவா, அந்த ஸ்பீச்சை நினைவுபடுத்துறதுக்காக தான் ஏப்ரல் 21 வந்து நம்ம வந்து தேசிய குடிமை பணிகள் தினமாக கொண்டாடுறோம். ஸோ அந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேசிய குடிமை பணிகள் தான் இந்தியாவின் எஃகு சட்டகம். ஓகேவா, அதுதான் இந்தியாவுக்கான ஒரு எஃகு ஃப்ரேம் அப்படின்னு சொல்லியிருப்பார், எஃகு சட்டகம்னு சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து வரக்கூடிய குரூப் 4ல் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. group 4 ரிலேட்டாக கூட வரக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? யார் தேசிய குடிமை பணிகளை எஃகு சட்டகம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா? தேசிய குடிமை பணிகள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுதுன்னு கேட்டாங்கன்னா ஏப்ரல் 21. தேசிய அதாவது அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை, அதாவது ஃபாதர் ஆஃப் ஆல் இந்தியா சர்வீஸ்ன்னு கேட்டாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகே, இதே கொஸ்டினை நீங்கள் ஓல்டு கொஸ்டின் நான் கிட்டத்தட்ட ஒரு 100 கொஸ்டின் அனலைஸ் பண்ணியிருப்பேன். 100 கொஸ்டினில் கிட்டத்தட்ட ஒரு 6-7 இடத்துல கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அனைத்து இந்திய பணியாளர்களின் தந்தை யார் அப்படின்னு ஒரு 6-7 இடத்துல கேட்டிருந்தாங்க. இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வினாயன் 5, மகாத்மா காந்தி தன்னுடைய வாரிசாகவும் அடுத்த தலைவராகவும் பண்டித் நேருவின் பெயரை கூறினார். அந்த கணிப்பு சரியானது என்று நாம் உணர்ந்துள்ளோம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். அதாவது இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தன்னுடைய வாரிசா பண்டிட் நேருவை, அதாவது அரசியல் வாரிசா பண்டிட் நேரு வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. அது ஒரு கரெக்டான முடிவு அப்படிங்கிறத இப்போ நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சர்தார் வல்லபாய் பட்டேல், அதாவது இவருடைய ஒர்க்கை பார்த்துட்டு, பண்டிட் நேருவோட ஒர்க்கை பார்த்துட்டு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சர்தார் பட்டேல் சொல்லியிருப்பார். வினாயன் 6, ஓர் உள்நாட்டு அரசாங்கத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் அத்தியாவசியமான இன்றியமையாதவைகள் என்று விமர்சித்து கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அதாவது ஒரு நாட்டில் ஒற்றுமையும் இருக்கணும், அது மாதிரி ஒத்துழைப்பும் இருக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். வினாயன் 7, யாருடைய சிலை ஒற்றுமையின் சிலையாய் கருதப்படுகிறது? ஓகே, இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேலோட சிலையை தான் ஒற்றுமையின் சிலையாக கருதுறோம். ஓகேவா? அதாவது சர்தார் வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள் நம்ம என்னவா கொண்டாடுதோம்? தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடுதோம். அதே மாதிரி இவருடைய சிலையை வந்து ஒற்றுமையின் சிலையாக கருதும். ஓகேவா? இவருக்கு வந்து ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில் வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த சிலைக்கான பேரே பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி, ஒற்றுமையின் சிலைன்னு தான் சொல்லுவாங்க. எங்கே? குஜராத்தில் நர்மதை ஆற்றுக்கு பக்கத்தில் சர்தார் சரோவர் அணைன்னு சொல்லுவாங்க. ஓகே, அவருடைய பேரில் ஒரு அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டு பக்கத்தில் இவருக்கு ஒரு சிலை வச்சிருக்கிறாங்க. ஓகே, இந்த சிலையில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், அதாவது இது ரிலேட்டடாக என்னென்ன வினாக்கள் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலையை எப்போ திறந்தாங்க அப்படின்னு கேட்கலாம். எப்போ திறந்தாங்கன்னா 2018 அவருடைய பிறந்த நாள் பார்த்த மாதிரி அக்டோபர் 31 திறந்து வச்சிருப்பாங்க. ஓகேவா? முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையை வந்து உலக அளவில் ஒரு சாதனை பண்ணியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் உலகத்தில் இருக்கக்கூடிய உயரமான சிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவருடைய சிலை தான். இதோட உயரம் பார்த்தீங்கன்னா 282 மீட்டர். ஓகே, 282 மீட்டர், அடி கிடையாது, மீட்டர். ஓகே, வேற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிலை அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதி, அதாவது அது ஒரு தீவில் அமைச்சிருப்பாங்க. ஓகேவா? அந்த தீவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சாது பெட். ஓகே, சாது பெட், பெட்டுன்னு சொல்லலாம், அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, சாது பெட். அந்த இடத்துல தான் இவருடைய சிலை வச்சிருக்கிறாங்க. ஓகே, இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தில். ஏன்னா அவர் குஜராத்தில் தான் பிறந்தார். வினாயன் 8, பொறுத்துக.
கான் அப்துல் காஃபர் கான் எதுக்கு ரிலேட்டடாகனு பார்த்தீங்கன்னா செஞ்சட்டை அப்படிங்கிறதுக்கு ரிலேட்டடானது. INA Indian national army அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை. ஓகேவா? ஆகஸ்ட் கொடை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் கொடையில் டொமினியன் வந்து தரதா சொல்லியிருந்தாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் பார்த்தீங்கன்னா பர்தோலி சத்தியாகிரகம், நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பர்தோலி சத்தியாகிரகம் எப்போ நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், 1927 நடந்திருக்கும். ஸோ இதே ஆண்டில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைமன் குழு வந்து இந்தியாவுக்கு வருவாங்க. ஓகேவா? 1927 தான் சைமன் குழு வந்து இந்தியாவுக்கு வருவாங்க. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வினாயன் 9 நம்ம ஆல்ரெடி சொன்னது தான். வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்தோலி. ஏன்னா அங்கே தான் அவர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பார், பர்தோலி சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டிருப்பார். ஸோ அதை வெற்றிகரமாக கொண்டு போயிருப்பார். ஸோ அதனால் அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் அவருக்கு சர்தார் பட்டம் கொடுத்ததா இந்த வினாவில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதே அடுத்த வினாவை பாருங்கள் நீங்கள். வினாயன் 10, வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்று பட்டம் சூட்டியவர் யார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதற்கு கீ என்ன கொடுத்துருக்காங்கன்னா மகாத்மா காந்தி. ஓகேவா? மகாத்மா காந்தி கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடாகவே அடுத்த கொஸ்டின் இருக்கு, என்ன அப்படின்னு பாருங்க. வினாயன் 11, ஒரு பொதுக்கூட்டத்தில் வல்லபாய் பட்டேலை சர்தார் என்று அழைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. ஓகேவா? இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பர்தோலியில் இருக்கக்கூடிய மக்கள், அதாவது விவசாயிகள், இல்லைன்னா பெண்கள். நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி சில இடங்கள்ல கூகுளில் சர்ச் பண்ணும்போது பெண்கள்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க வாய்ப்புகள் அதிகம். காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல்னு பொதுக்கூட்டத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பார். ஓகேவா? மீட்டிங்கில் அவர் தான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பார். ஸோ இதுதான் இதை இவங்க கொடுத்துருக்க கொஸ்டினை பொறுத்து நாம் வரக்கூடிய ஒரு கன்க்ளூஷன். ஓகேவா? சப்போஸ் எக்ஸாமில் வந்து மகாத்மா காந்தின்னு கொடுத்தா நீங்கள் டிக் பண்ணிடலாம். ஓகேவா? இல்லைன்னா பெண்கள், அதாவது பர்தோலி கிராமத்தை சேர்ந்த பெண்கள் கொடுத்தாலும் நீங்கள் டிக் பண்ணிடலாம். இல்லைன்னா மக்கள் கொடுத்தாலும் டிக் பண்ணிடலாம். ஓகேவா? வினா எண் 12, மாற்றம் விரும்பாதோர் என்று அழைக்கப்பட்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் மாற்றம் விரும்பாதோர்னு அழைக்கப்பட்டாங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அன்சாரி, அதாவது டாக்டர் MA அன்சாரின்னு சொல்லுவாங்க, ராஜேந்திர பிரசாத், அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ராஜாஜி. ஓகே, இவங்க எல்லாமே மாற்றத்தை விரும்பாதவர்கள். ஓகே, இதை பற்றி நம்ம ராஜாஜி பற்றி ஒரு வீடியோ பண்ணும்போது தெளிவாக பேசியிருப்போம். இருந்தாலும் ஒரு ஒன் டைம் ரீகால் பண்ணிடுறேன். இது என்ன மாற்றம் விரும்புவோர் மாற்றம் விரும்பாதோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1920லிருந்து 22 வரை ஒத்துழையாமை இயக்கம் வந்து காந்தியோட தலைமையில் நடக்கும். ஓகேவா? என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1922 சௌரி சௌரா அப்படிங்கக்கூடிய இடத்துல ஒரு கலவரம் ஏற்பட்டுரும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 22 போலீசார்கள் கொல்லப்படுவாங்க. அதனால் என்ன பண்ணுவார்னா காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து கேன்சல் பண்ணிடுவார். ஓகே, வாபஸ் வாங்கிடுவார். ஓகே, அதற்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியை வந்து கைது பண்ணிடுவாங்க. ஏன்னா 22 போலீஸ் செத்துட்டாங்க அப்படிங்கிறதால இவரை வந்து கைது பண்ணிடுவாங்க. இவர் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா காங்கிரஸில் ஒரு பிரச்சனை வரும். ஸோ நம்ம வந்து எந்த நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு பிரச்சனை வரும். ஓகேவா? என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியோடைய மெயின் மோட்டோ, அதாவது இந்த ஒத்துழைமை இயக்கத்தோட மெயின் மோட்டோவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எலெக்ஷனில் பங்கு பெறக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் அந்நிய பட்டங்களை துறக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுக்குற வேலைகளுக்கு போகக்கூடாது, கல்லூரிக்கு போகக்கூடாது. ஸோ இதுதான் காந்தியடிகளோட, அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸோ அவங்களுக்கு ஒத்துழைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயமே. ஓகேவா? ஸோ அதை தான் வலியுறுத்தியிருப்பார். இவர் ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸில் இருக்கவங்க ரெண்டு டீமாக பிரிஞ்சிருவாங்க. அதில் ஒரு டீம் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாற்றம் விரும்பாதோர். மாற்றம் விரும்பாதோர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு காந்தி சொல்லியிருப்பார், அதையே ஃபாலோ பண்ணுவாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராஜாஜி, சர்தார் வல்லபாய் பட்டேல், டாக்டர் அன்சாரி, ஓகே, ராஜேந்திர பிரசாத் எல்லாமே மாற்றம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. மாற்றத்தை விரும்பினவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ். ஓகேவா? சிஆர் தாஸ், அது மட்டும் இல்லாமல் மோதிலால் நேரு, அதுக்கப்புறமா அஜ்மல் கான். ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மாற்றத்தை விரும்பினவங்க. இவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எலெக்ஷனில் நிற்போம், எலெக்ஷனில் நின்று நம்ம அவங்க உள்ளே போயிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கோரிக்கைகளை வைப்போம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே போய் நம்ம அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய கருத்துக்கள் இருக்கும். ஸோ இதனால தான் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஆர் தாஸும் மோதிலால் நேரும் வெளியில் வந்து 1922 சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடங்குவாங்க. ஓகே, தனி கட்சி மாதிரி ஒரு சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறத தொடங்குவாங்க. ஓகேவா? அப்போ இந்த கொஷினை பொறுத்தளவில் மாற்றத்தை விரும்பாதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் படேல், டாக்டர் அன்சாரி, ராஜேந்திர பிரசாத், கூடுதலாக நம்மளுடைய ராஜாஜியும் இந்த டீமில் இருப்பார். அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 மட்டும் சரி. ஓகேவா? Option D. வினாயன் 13, 1931ஆம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் மாநாட்டின் தலைமை வகித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் இன்ட்ரடக்ஷன் பார்க்கும்போது. 1931 நடந்த மீட்டிங்க்கு யார் தலைமை வகிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகே, இதற்கு முன்னால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகமதாபாத்தில் நடந்த இதே காங்கிரஸ் கூட்டத்துக்கு அவர் வந்து வரவேற்பு குழு தலைவராக இருந்திருப்பார். 10 வருஷம் கழித்து அதே காங்கிரஸுக்கு தலைவராகவே மாறியிருப்பார். ஓகேவா? வினாயன் 14, விவசாயிகளுக்கு எங்கு வரி இல்லாத பிரச்சாரத்தை ஏற்பாடு செய்ய சர்தார் படேலிடம் இருந்து காந்தி உதவி பெற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதா சத்தியாகிரகம். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் வந்து பங்கு பெற்ற சத்தியாகிரகமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதா சத்தியாகிரகம் 1918 நடக்கும். ஸோ நம்ம காந்தியோட சேர்ந்து இவர் வந்து பங்கு பெற்றிருப்பார் நம்ம பேசியிருந்தோம். ஸோ அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்தார் வல்லபாய் படேல் பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர். என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே இவர் வந்து லோக்கலில் ஒரு கிரிமினல் லாயராக இருப்பார். நிறையா நிறையா வழக்குகள் வந்து வின் பண்ணியிருப்பார். ஸோ அவர் வந்து லோக்கல் அப்பம், அதாவது முழுசாக காங்கிரஸுக்கு வர்றதுக்கு முன்னால் அவர் பார்த்தீங்கன்னா அங்கே வழக்கறிஞர் தொழில் பண்ணிகிட்டு இருப்பார். அதுவும் பார்த்தீங்கன்னா கிரிமினல், அதாவது கிரிமினல் லாயர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் தான் அவர் இருப்பார். அங்கே லோக்கலில் பார்த்தீங்கன்னா இவர் கொஞ்சம் ஃபேமஸ்ஸு. ஸோ இவர்கிட்டயே காந்தி வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட், ஏன்னா பார்த்தீங்கன்னா காந்தியுமே பார்த்தீங்கன்னா அந்த 1918 காலங்களில் இந்தியாவுக்கு புதுசு. ஏன்னா அதை வர அவர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் இருந்திருப்பார். இந்தியா வந்து அவர் மேற்கொண்ட மூணாவது போராட்டம் தான் இந்த கேதா சத்தியாகிரகம். ஓகே, இதற்கு முன்னால் ஒரு 2 போராட்டம் பங்கு பெற்றிருப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா 1917. ஓகே, 1917 வந்து சம்ப்ரான் சத்தியாகிரகம் அப்படின்னு நடத்திருப்பார். ஓகே, பீகாரில் சம்ப்ரான் சத்தியாகிரகம் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா 1918 பார்த்தீங்கன்னா அதே அகமதாபாத். ஓகேவா, அகமதாபாத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி தொழிலாளர், அதாவது ஃபேக்ட்ரியில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்காக ஒரு போராட்டம் பண்ணியிருப்பார். ஸோ அதே ஆண்டில் பார்த்தீங்கன்னா கேதா சத்தியாகிரகம் நடக்கும். ஸோ அந்த சத்தியாகிரகத்துக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல்லேருந்து ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? வினாயன் 15, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகே, இதெல்லாமே பாலிட்டி ரிலேட்டடாக ஒரு வினா. நம்ம பாலிட்டி பற்றி படிக்கும்போது என்ன கமிட்டி, ஸோ இது இந்த கமிட்டியோட ஒர்க் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வினாயன் 16, கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று: ஜேவிபி குழு இந்தியாவின் மொழிவாரி மாநிலங்கள் அமைப்பது பற்றி மறுபரிசீலனை செய்ய அமைக்கப்பட்டது. இந்த குழுவின் உறுப்பினர்கள் ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா. ஓகே, இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ரெண்டு கூற்றுமே கரெக்ட் தான். ஓகேவா? ஜேவிபியில் இருக்கக்கூடிய ஜே வந்து ஜவஹர்லால் நேரு, வி வந்து வல்லபாய் பட்டேல், பிங்கிறது பட்டாபி சீதாராமையா. வினாயன் 17, பொறுத்துக. பட்டியல் 1 கொடுத்துருக்காங்க, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க, ரெண்டையும் பொருத்தணும். ஜிவி மாவலங்கர் அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் சபாநாயகர். சுகுமார் சென் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் தலைமை தேர்தல் ஆணையர். வி நரஹரி ராவ் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் தலைமை தணிக்கை கட்டுப்பாட்டாளர். சர்தார் வல்லபாய் படேல் நம்மளுக்கு தெரியும், இந்தியாவின் முதல் துணை பிரதமர். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர். வினாயன் 18, வல்லபாய் பட்டேலை பற்றிய கீழ்கண்ட வாக்கியங்களை கவனிக்கவும். ஓகே, முதல் வாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்தோலி மாவட்டத்தில் வரிகொடா இயக்கத்தை நடத்தினார். கரெக்டாக? கரெக்டு. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி அங்கே வரிகொடா இயக்கத்தை நடத்தணும்னு காந்தி பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல்கிட்ட ஹெல்ப் கேட்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் பார்த்தோம். ஓகேவா? இந்த பர்தோலியில் நடந்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர்தோலி சத்தியாகிரகம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1927. ஓகே, இது என்ன வரிகொடா இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து வரி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சர்தார் வல்லபாய் பட்டேல் சொல்லுவார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு விளைச்சலே இருக்காது, மகசூலே இருக்காது. இருந்தாலும் ஆங்கிலேய அரசு வந்து நீங்கள் வரி கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி நிர்பந்தம் பண்ணுவாங்க. ஸோ அதை எதிர்த்து தான் வல்லபாய் பட்டேல், காந்தியடிகள் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுவாங்க. ஸோ அதற்கு இன்னொரு பேர் தான் வரிகொடா இயக்கம், இல்லைன்னா பர்தோலி சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பர்தோலி வரிகொடா இயக்கம்னு சொல்லுவாங்க. எப்போ? 1927. ஓகே, அடுத்த கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா சட்ட மறுப்பு இயக்கத்தின் போது கைது செய்யப்பட்டார். கரெக்டாக? கரெக்டு. 1946 உள்துறை அமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். இதுவும் கரெக்டாக? கரெக்ட். ஏன்னா இவர் தான் இந்தியாவின் முதல் உள்துறை அமைச்சர். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா 1952 இவர் இயற்கை எய்தினார் அப்படிங்கிறது தப்பு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் எப்போ இறந்திருப்பார் நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி 1950 டிசம்பர் 15. ஓகே, டிசம்பர் 15. ஓகே, அப்போ இந்த மூணுமே கரெக்ட். ஓகே, மூணுமே கரெக்ட். 1, 2, 3 மட்டும் சரி. அவ்வளோதான் சர்தார் வல்லபாய் படேல் பற்றி TNPSCயில் கேட்கப்பட்ட வினாக்கள். கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 10 வருஷ வினாக்களை வந்து அனலைஸ் பண்ணி இந்த வினாக்கள் எல்லாமே எடுத்திருப்போம். ஓகே, இதில் வந்து சர்தார் வல்லபாய் படேல் பற்றி இவ்வளோதான் வினாக்கள் வந்திருக்கு. இதை தாண்டி வரக்கூடிய group 4ல் ஏதாவது கேட்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக கேட்க வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி சர்தார் வல்லபாய் படேல் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சுதேச அரசுகள், அது மட்டும் இல்லாமல் 11 ஆங்கிலேய மாகாணங்கள் எல்லாத்தையும் இணைச்சி ஒரே இந்திய கூட்டரசாக கொண்டு வந்திருப்பார். ஓகேவா, எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி கொண்டு வந்திருப்பார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத்தை இந்தியாவோட இணையறதுக்கான ஒரு முயற்சி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இணைய மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1948 செப்டம்பர் 13 ஓகேவா, செப்டம்பர் 13 ஆப்ரேஷன் போலோ, ஓகேவா, ஆப்ரேஷன் போலோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இராணுவ முயற்சியை மேற்கொள்வார். எங்கே? ஹைதராபாத் மேலே இந்திய இராணுவத்தை அனுப்பி ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய நிஜாமோட படைகளை தோற்கடித்து ஹைதராபாத்தை இந்தியாவோட இணைச்சிருப்பார். அது எப்போ மேற்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 13 வந்து இராணுவ நடவடிக்கை மேற்கொண்டிருப்பார். செப்டம்பர் 18, ஓகே, செப்டம்பர் 18 ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட இணைஞ்சிருப்பாங்க. எந்தது? இந்த ஆப்ரேஷன் போலோ அப்படிங்கக்கூடிய இராணுவ முயற்சி மூலமாக இணைஞ்சிருப்பாங்க. ஸோ இதோட 75வது ஆண்டாக வந்து போன வருஷம் கொண்டாடினாங்க. ஓகேவா, 2023 செப்டம்பர் 18 இந்த ஆப்ரேஷன் போலோ, அதாவது இதற்கு இன்னொரு பேர் இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படையல் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஆப்ரேஷன் போலோன்னு சொல்ல மாட்டார், போலீஸ் ஆக்ஷன். ஓகே, போலீஸ் ஆக்ஷன் சொல்லுவார். ஸோ இதோட 75வது ஆண்டு தான் போன வருஷம் பார்த்தீங்கன்னா கொண்டாடினாங்க. ஸோ இதை வந்து tnpsc வரக்கூடிய group 4 கேட்க வாய்ப்புகள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஓகேவா, இந்த வீடியோவில் நாங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.